அவர் ஆற்றியிருக்கிற பணிகளை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்வது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக இதுவரையிலும் காசி மைந்தனை பொறுத்தவரையிலும் யாருக்கும் சால்வை இட்டது கிடையாது, மாலை இட்டதும் கிடையாது. அவர் எனக்கு மாலையிட்டிருக்கிறார் என்று சொன்னால் நான் வாழ்நாளில் கிடைக்காத ஒரு பெருமையாக நான் அதை கருதுகிறேன் என்பதை நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனையோ நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன், பல்வேறு துறை அமைச்சர்களாக இருந்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியிலே எத்தனையோ மாலைகள் விழுந்தாலும் கூட இன்றைக்கு கிடைத்திருக்கிற மாலை என் வாழ்நாளில் என்றைக்கு மறக்க முடியாது என்பதை நான் இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். குறிப்பாக மனிதநேயமிக்கவர்கள் தான் இதை செய்ய முடியும். ஒன்றை உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், முகம் அறிந்தவர்களுக்கு செய்கின்ற உதவியால் நீ மனிதனாகிறாய், முகம் அறியாதவருக்கு செய்கின்ற உதவியால் நீ தெய்வமாகிறாய். இன்றைக்கு தெய்வமாக வீட்டுக் கொண்டிருக்கிறார். நான் அதை குறிப்பிடுவதற்கு காரணம் அவருடைய தொலைநோக்கு சிந்தனை. ஒவ்வொரு பெற்றோரையும் இழந்திருக்கிற, தந்தை இழந்திருக்கிற குழந்தைகளை தேர்வு செய்து வாழ்க்கையிலே ஒரு வழியை, வாழ்க்கையிலே ஒரு பாதையை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற பெருமை காசி மைந்தனுடைய சாரும் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றி அத்தனை பேரும் சொன்னார், கல்வி என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை குறிப்பிட்டார். ஒருவருக்கு கல்வி கண்ணை தந்தால் போதும், வாழ்க்கையிலே அவரை யாராலும் வீழ்த்த முடியாது என்ற வரலாறு நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நான் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்த நேரத்திலே கூட என்னுடைய கருத்துக்கள் என்ன என்று சொன்னால், தாய் தந்தையர் இழந்த குடும்பத்திற்கு எழுபத்தி ஐயாயிரம் அவர்களுக்கு நிதிகளை வழங்குகிற திட்டம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்தார். ஆனால் அரசு அறிவிக்கிறது, ஆனால் தனி மனிதனால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டம் என்பது ஒரு வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஒவ்வொரு வார்த்தையும் நான் பார்த்தேன். காசி மைந்தனுடைய அயராத உழைப்பு, அவருடைய சகோதரனுடைய வலதுகரமாக இருந்து பணியாற்றியவர், ஊராட்சி மன்ற தலைவராக, அவருடைய மருமகள் மாவட்ட ஊராட்சி குழுவின் உறுப்பினராக பணியாற்றிய காலம் நான் பார்த்தேன். ஒரு வகையிலே அரசியலும் அவர் இணைந்திருக்கிறார், அவர் குடும்பம். அதே நேரத்தில் கல்வியை சிறந்த முறையில் கொண்டு செல்ல வேண்டும், ஏழை குழந்தையுடைய கண்ணீரை துடைக்கப்பட வேண்டும், ஏழை குழந்தையுடைய வாழ்ந்து கொண்டிருப்பவர் என்பதை நான் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் நான் காணுகிறேன். தன்னலம் கருதா இந்த பணிகளை ஆற்றி வருகிறார். இருபத்தைந்து ஆண்டு காலம் என்பது இன்றைக்கு காசி மைந்தனார் வெள்ளி விழா காண்டு கொண்டு கொண்டிருக்கிறார். இது பொன் விழாவாக பவுல் விழாவாக மாற்றப்பட வேண்டும் என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அவருடைய மனிதநேயம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மனிதன் ஒவ்வொருவரும் காற்றை சுவாசிக்கிறோம்.
அந்த காற்று எப்படி இருக்கிறது என்று ஆடினால் மட்டும்தான் தெரியுமே தவிர சுவாசிக்கின்ற காற்றை நம்மால் காட்ட முடியாது. அதை போலதான் அவர் எப்படிப்பட்ட மனிதநேயம் மிக்கவர் என்பதை நம்மால் காட்ட முடியாது என்ற வரலாற்றை அவர் படைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மட்டுமல்ல, கோடான கோடி நன்றி மலர் அவர்கள் பாதங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதநேயம் இருக்கின்றவர்களால் தான் ஏழை குழந்தையுடைய கண்ணீரை துடைக்க முடியும், ஏழை குழந்தையுடைய எதிர்காலத்தை நோக்கி பயணங்களை செய்ய முடியும். அந்த பயணங்கள் ஒரு இனத்தவருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் சமம் என்ற முறையில் உருவாக்கி இருக்கிற மனிதநேயம் அவரிடத்தில் இருக்கும் வரை இந்த நாடு, நாட்டு மக்கள் நலமாக இருப்பார்கள், எல்லோரும் நலமாக இருப்பார்கள், எல்லோரும் போற்றுவார் என்ற நிலையை அவருடைய பாராட்டு கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் மனிதன் எப்படி வாழுகிறான் என்பது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி பயணங்களை மேற்கொள்கிற போது கல்வி என்ற ஒரு இலக்கை எட்டுவதற்கு தன்னால் முடிந்த உதவி மட்டுமல்ல, தன்னால் முடிந்த உதவிகள் மட்டுமல்ல, தனக்கு மேலே எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அந்த சக்தியை பயன்படுத்திக் கொண்டிருக்கிற காசி மைந்தனை எப்படி பாராட்டினாலும் பாராட்டை வார்த்தைகளால் முடியாது என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் அவருடைய மனிதநேயம் அப்படிப்பட்ட மனிதநேயம். அவர் அழைத்தார். அழைக்கிற போது நான் நினைத்தேன், எங்கே எவ்வளவு மக்கள் வரப்போகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் இங்கே பார்க்கிற போது கடலாக குமிந்து கொண்டிருக்கிற மக்களை காணுகிற போது அவரை அத்தனை பேரும் பாராட்டுவதற்கு இங்கே வந்திருக்கிறீர்கள் மனிதநேயத்தோடு என்பதை என்னால் காண முடிகிறது. ஒரு மனிதன் எப்படி தோன்ற வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அவர் எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கிறார். கல்வியால் உயர்ந்தார். வணிகவியல் என்பது ஒரு கடினமான துறை. அந்த துறையிலே சிறந்தவராக, பண்பாளராக, நேர்மையானவராக தன்னுடைய வாழ்க்கையிலே பயணங்களை மேற்கொண்டார். இன்றைக்கும் அவருடைய பயணம் என்பது நேர்மை என்ற முறையிலே தான் தன்னுடைய பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய பயணம் என்பதை நாம் காணுகிற போது உண்மையிலேயே நாம் அத்தனை பேரும் அவருக்கு தலை சாய்த்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனித உள்ளங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போதுதான் நாடும் நலம் பெறும், நாடும் ஒழுக்கத்தோடு அதே நேரத்தில் அமைதியோடு நாடு வளம் பெறும் என்பதை நான் இந்த நேரத்தை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் காணுகிற போது நான் பார்த்தேன், ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இருக்கின்ற அங்கே இதய சுத்தியோடு நீங்கள் வாழ்த்த வேண்டும் என்று நீங்கள் கருதி கொண்டிருக்கிறேன். நேரமில்லை. ஆனால் அத்தனை பேரும் உள்ளத்தால் இங்கே வாழ்த்திக் கொண்டிருக்கிற காட்சியை என்னால் காண முடிகிறது. ஏன் என்று சொன்னால் உணவுக்காக சென்ற அத்தனை பேரும் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அவரை வாழ்த்துவதற்காக. ஒரு மணித்துளி கூட நீங்கள் நேரத்தை வீணாக்கவில்லை. ஏன் என்று சொன்னால் உங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் பொன் விழா காணுகின்ற அளவுக்கு உடைய பயணங்கள் இருக்க வேண்டும் என்று உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக நான் கருதுகிறேன். ஆகவேதான் நானும் வாழ்த்துகிறேன். இங்கே வருகின்றிருக்கிற உங்கள் குழந்தைகளாக இருக்கிற நீங்கள் அவர் எப்படி உங்களை எல்லாம் இன்றைக்கு பயணங்களை மேற்கொள்வதற்காக உதவி செய்கிறாரோ அந்த உதவி என்பது சாதாரணமானதல்ல. தேர்வாணை குழுவிலே கூட அவர்களை எல்லாம் தேர்வு செய்வதற்கு அதற்கு பயிற்சி அளிக்கிறார்.
கல்வி மட்டும் போதாது, வேலைவாய்ப்பு வேண்டும். வேலைவாய்ப்பு இருந்தால் தான் ஒரு மனிதன் தனி மனிதனாக தலைநிமிர்ந்து வாழ முடியும் என்ற தத்துவத்தின் அடிப்படையிலே தான் இந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் அவர் செய்து வருகிற காட்சியை நாம் காணுகிற போது உண்மையிலேயே மனதார நெஞ்சார எங்கள் உயிருள்ளவரை அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதநேயம் எல்லோருக்கும் வேண்டும். அப்படிப்பட்ட மனிதநேயம் எங்கே இருக்கிறதோ அதை நாங்கள் தேடிச் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி தேடிச் செல்கிற போதுதான் காசி மைந்தர் இங்கே கிடைக்கிறார். அதை நெஞ்சார மனதார நாங்கள் அத்தனை பேரும் இங்கே மேடையில் அமர்ந்து கொண்டிருக்கிற அத்தனை அருளாளரும் வாழ்த்திக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் இங்கே வருகின்றிருக்கிற மாணவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். உங்களை கைதூக்கி விடுகிறார். உங்கள் பயணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மூச்சு நின்றால் மட்டும் மரணம் அல்ல, மூச்சு நின்றால் மட்டும் மரணம் அல்ல, முயற்சியில் என்றால் அது மரணம்தான். முயற்சியை மேற்கொள்ளுங்கள், வெற்றியை பெறுங்கள். வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதியம் ஒரு மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய நிகழ்ச்சிகள்: பெரும் சலங்கை ஆட்டம், சிலம்பாட்டம், கம்பத்தாட்டம், ஆடல் பாடல் நிகழ்ச்சி.